அதாவது உங்களுடைய ஐடென்டிட்டி அந்த அதர் தென் ஆதார், நீங்கள் ஆதார் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு ஐடென்டி ப்ரூஃப், அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சில பேர் வந்து டிஜிலாக்கர் யூஸ் பண்ணி உங்களுடைய ஐடென்டி ப்ரூஃப் அப்டேட் பண்ணிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது பேன் கார்டு வச்சிருந்தீங்கன்னா பேன் கார்டு வச்சு போட்டிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் வச்சு போட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி அதர் தேன் ஆதார், ஆதார் இல்லாமல் வேறு ஏதாவது வச்சு நீங்கள் ஐடென்டி ப்ரூஃப் பண்ணியிருந்தீங்கன்னா, அதே மாதிரி ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து லைவ் ஃபோட்டோகிராஃப்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருப்பாங்க. இந்த லைவ் ஃபோட்டோகிராஃபும் மிஸ்மேட்ச், எதுக்கு மிஸ்மேட்ச் ஆகுது? இது அப்லோட் பண்ணுறதுக்கான கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 15th வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜனவரி 15க்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. அதாவது இந்த வீக்குள்ளே நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அடுத்ததெல்லாம் பொங்கல் ஹாலிடேஸ் வரதால நீங்கள் இந்த வீக்குள்ளேயே வாங்கி மோஸ்ட்லி இதுக்கு முன்னாடியே வந்து ஜனவரி 15 2026 இதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டை வாங்கி அப்லோட் பண்ணிட பாருங்க. Hello friends and parents, Dr. S.S. Raj Solay Anand, Career Consultant. January 2nd 2026 அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா JEE Mains பற்றி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அந்த அப்டேட் என்னன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன அப்டேட்ன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ JEE Main session 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி 21st 30th வரைக்கும் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து செஷன் 1. அதுமாதிரி செஷன் 2 ஏப்ரல் மந்த்து ஏப்ரல் 2nd 9th வரைக்கும் கண்டக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. செஷன் 2. ஸோ இதில் டைமிங் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் 1ன்னு சொல்லுவாங்க, அதாவது மார்னிங் ஷிஃப்ட்டு 9 to 12. அதே மாதிரி ஷிஃப்ட் 2, அதாவது ஷிஃப்ட் 2 வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்டு. ஸோ 3 to 6. இது வந்து PM, இது வந்து AM. Okay. இது வந்து பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் 1 அப்படி இல்லைன்னா பேப்பர் 2, அப்படி இல்லைன்னா பேப்பர் 2A, paper 2B. இதுக்கான டைம் டியூரேஷன் தான் இது. இதே இது நீங்கள் கம்பைன் பண்ணி ஒரு சில பேர்லாம் எழுதுவீங்க. அந்த மாதிரி கம்பைன் பண்ணி எழுதிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து உங்களுக்கு எக்ஸஸாக வரும். ஸோ 12:30 வரைக்கும் போகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6:30 வரைக்கும் போகும். அந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுலேயும் 25 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதே மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின்ஸ் வந்து எம்சிக்யூவாக இருக்கும். 5 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் வேல்யூஸ் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்கிங்ஸ் வந்து இருக்கும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். மார்க்கிங் சிஸ்டம்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நவம்பர் 27 நீங்கள் முடிச்சிருப்பீங்க. நவம்பர் 27 2025 செஷன் 1க்கு நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிருப்பீங்க. ஸோ இந்த செஷன் 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி எங்கே அலாட் ஆகிருக்கு அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரி வந்து அப்டேட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீக் எண்டில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் உங்களுடைய சிட்டி எங்கே அலாட் பண்ணியிருக்காங்கன்ட்டு, உங்களுடைய சென்டர் வந்து எந்த சிட்டியில் அலாட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கான கரெக்ஷன்ஸ் வந்து டிசம்பர் 1 and 2 வந்து கொடுத்துருந்தாங்க. ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா மாடிஃபை பண்ணிக்கோங்கன்ட்டு.
இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிச்சிட்ட பிறகு இப்போ என்ன ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி, அதாவது உங்களுடைய ஐடென்டி அந்த அதர் தேன் ஆதார், நீங்கள் ஆதார் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு ஐடென்டி ப்ரூஃப், அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சில பேர் வந்து டிஜிலாக்கர் யூஸ் பண்ணி உங்களுடைய ஐடென்டி ப்ரூஃபை அப்டேட் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது பேன் கார்டு வச்சுருந்தீங்கன்னா பேன் கார்டு வச்சு போட்டிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் வச்சு போட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி அதர் தேன் ஆதார், ஆதார் இல்லாமல் வேறு ஏதாவது வச்சு நீங்கள் ஐடென்டி ப்ரூஃப் பண்ணியிருந்தீங்கன்னா, அதே மாதிரி ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து லைவ் ஃபோட்டோகிராஃப்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருப்பாங்க. இந்த லைவ் ஃபோட்டோகிராஃபும் மிஸ்மேட்ச், எது கூட மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்மேட்ச் வித் UIDAI, அதாவது Unique Identity Authority of India. இவங்க வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. உங்கள் லைஃப் ஃபோட்டோகிராஃப் வந்து இது கூட கம்பேர் பண்ணுறப்ப வந்து மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா, இந்த ரெண்டு கேசஸ்லையும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா identity other than Aadhaar, Aadhaar இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது ஐடென்டி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்போ வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தீங்கனாலும் அதே மாதிரி லைஃப் ஃபோட்டோகிராஃப் வந்து மிஸ்மேட்ச் ஆகுது. ஒரு சில பேருக்கு தான் இது நடக்கும், not for all, நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ லைஃப் ஃபோட்டோகிராஃப் வந்து மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா இந்த டீட்டெயில் கூட கம்பேர் பண்ணுறப்ப, it is UIDAI, Unique Identity Authority of India, இந்த டீட்டெயில்ஸ் கூட உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கம்பேர் பண்ணுறப்ப லைஃப் ஃபோட்டோகிராஃப் வந்து மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா, இது எதனால் மிஸ்மேட்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஆதார் வந்து நீங்கள் சின்ன வயசில் நீங்கள் எடுத்திருப்பீங்க. அந்த மாதிரி கேசஸில் வந்து இப்போ வந்து இது வந்து மிஸ்மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து நீங்கள் இப்போ எடுக்கிறதுக்கும் அப்போ இருந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்க்கும் மிஸ்மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஆதாரில் வந்து நீங்கள் இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆதார் எடுத்திருப்பீங்க, அப்படின்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருப்பீங்க. அந்த மாதிரி கேசஸில் கூட உங்கள் அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த மிஸ்மேட்சிங்லாம் உங்களுக்கு அவாய்ட் ஆகிடும். ஸோ இந்த ரெண்டு கேசஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயில் ஐடி, உங்கள் ரிஜிஸ்டர்டு மெயில் ஐடியில் வந்து மெயில் வந்து வந்திருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்கள் மெயில் ஐடி வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் மெயில் ஐடியில் வந்து நீங்கள் அதர் தேன் ஆதார் வச்சு நீங்கள் ஐடென்டி ப்ரூஃப் நீங்கள் ஏதாவது அப்லோட் பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக மெயில் வந்திருக்கும். உங்கள் ரிஜிஸ்டர்ட் மெயில் ஐடி என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அந்த மெயில் ஐடியில் போயிட்டு என்ன ஏதாவது மெயில் என்டிசி வெப்சைட்லேருந்து வந்திருக்கும், என்டிசி JEE Mains அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உங்களுக்கு மெயில் வந்திருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெயில் ஏதாவது வந்துருந்துச்சுன்னா கரெக்டாக நோட் பண்ணிட்டே இருங்க. நோட் பண்ணிட்டு என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக பாருங்கள். உள்ளே போயிட்டு அதில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு ஒன்று நீங்கள் வந்து ஆதார் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம், அதனால ஒரு அட்டஸ்டட் காப்பி நீங்கள் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கேஸ் அதே மாதிரி live photograph mismatch with UIDAI இந்த மாதிரி போட்டு so you just upload and attested copy of your photograph அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோகிராஃப் ஒன்று வச்சு அதில் நீங்கள் ஒரு இனிஷியல் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு அட்டஸ்டேஷன் உங்கள் ஸ்கூல் பிரின்சிபால் அப்படி இல்லைன்னா ஹெட் மாஸ்டர் அவங்ககிட்ட வந்து ஒரு அட்டஸ்டேஷன் வாங்கிட்டு ஹெட் மாஸ்டர் பிரின்சிபால் அவங்கள பார்க்க முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து RO, that is revenue officer, அப்படி இல்லைன்னா ஒரு தாசில்தார்கிட்ட வந்து நீங்கள் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை ஒட்டி அவங்க அட்டஸ்டேஷன் வாங்கிட்டு நீங்களும் ஒரு சைன் பண்ணிவிடுங்க.
ஃபோட்டோ மேலே அவங்க அட்டஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து சீட் கீழே சைன் பண்ணிக்கோங்க. உங்கள் சைன் பண்ணிக்கோங்க. சைன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டை கன்வெர்ட் பண்ணிடலாம். அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டை வந்து இந்த ரிஜிஸ்டர் மெயில் ஐடியில் உங்களுக்கு வந்துருக்கும்ல, இந்த மாதிரி நியூஸ் வந்துருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ரிஜிஸ்டர்டு லிங்க் வந்து இருக்கும். அதில் அந்த லிங்க்கில் போயிட்டு தான் நீங்கள் பிடிஎஃப் வந்து அதில் லிங்கை போய் கிளிக் பண்ணிங்கனாவே டேரெக்டாக என்டிஏ வெப்சைட்டுக்கு போய்டும். என்டிஏ வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அந்த லிங்க் வழியாக தான் நீங்கள் உங்களுடைய பிடிஎஃப் அப்லோட் பண்ணணும். இந்த பிடிஎஃப் டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணுறது வந்து ஒரு காப்பி நீங்கள் ஜெராக்ஸும் போட்டு வச்சுக்கோங்க. இந்த ஜெராக்ஸ் காப்பி வந்து நீங்கள் எக்ஸாம் என்னைக்கு உங்களுக்கு வந்திருக்குன்னு பார்த்துட்டு, ஸோ அது வந்து இந்த டேட் இந்த வீக்கெண்டில் வந்து உங்களுக்கு எந்த சிட்டின்றது அலர்ட் ஆகிடும். சிட்டி கன்ஃபர்மேஷன் சென்டர் வந்து உங்களுக்கு இந்த வீக்கெண்டில் வந்துடும். அதே மாதிரி உங்களுடைய எந்த டேட்டோ அந்த டேட்ல வந்து ஒரு 3 டேஸ் பிஃபோர் வந்து உங்களுக்கு அட்மிட் கார்டு வந்து டவுன்லோட் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. அந்த அட்மிட் கார்டில் வந்து கிளியராக வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு இந்த டேட்டில் இந்த ஷிஃப்ட்டில், ஷிஃப்ட் 1னா மார்னிங், ஷிஃப்ட் 2னா மத்தியானம். ஸோ எந்த ஷிஃப்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்குன்றதை அலர்ட் பண்ணிடுவாங்க. அப்படி நீங்கள் அந்த எக்ஸாம் சென்டருக்கு நீங்கள் போகிறப்ப இந்த மாதிரி மெயில் வந்திருக்கிறவங்க இந்த அட்டஸ்டட் காப்பியை ஒரு காப்பி எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்லியிருக்காங்க. So along with other documents don't forget to take this attested copy along with you on the examination date. இதை அப்லோட் பண்ணுறதுக்கான கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 15th வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜனவரி 15க்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. அதாவது இந்த வீக்குள்ளே நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அடுத்ததெல்லாம் பொங்கல் ஹாலிடேஸ் வரதால நீங்கள் இந்த வீக்குள்ளேயே வாங்கி மோஸ்ட்லி இதுக்கு முன்னாடியே வந்து ஜனவரி 15 2026 இதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டை வாங்கி அப்லோட் பண்ணிட பாருங்க. சரியா? ஸோ எல்லாருமே நீங்கள் மெயின்ஸ் எக்ஸாம்ஸ்க்குலாம் நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, இது விஷயமா ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். உங்கள் எக்ஸாம்ஸ்க்குலாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா ஸ்கோர் வாங்குறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். JEE Mains பற்றி புது புது தகவல் தவறாமல் கிடைக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All the best. Thank you.